எனக்கு மாசம் ஒரு பையன்டா, எனக்கு மாசம் ஒரு பையன்டா. நம்ம பொண்ணு பார்க்கணும்னு எங்க அப்பா எங்க அம்மாவா, எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு வயசாகி போய் வந்தாங்கடா. எனக்கு மாசம் ஒரு பையன்டா அண்ணா, எனக்கு மாசம் ஒரு பையன்டா, பையன்டா. எனக்கு அம்மால அப்பா நான் வந்து பார்த்திருப்பேன். நான் அம்மா இல்ல பொண்ணு, நான் தாய் இல்ல பொண்ணு, நான் தகப்பன் இல்லாத பொண்ணு, நான் பரதேசி இல்லையா, நான் தலை காஞ்ச முண்டை, நான் வாழ்ந்தா நான் செத்தானா, நான் வாழ்ந்தா நான் செத்தானா, நான் வாழ்ந்த சீமிக்கா நீ வந்து பாத்தியாடா, நான் பாத்தியாடா. நான் இருக்கிறேன், நான் பார்த்து நான் ஒரு நாள் வந்து பார்த்தேன். என்ன பெத்த அம்மா இல்ல ஊரில் அடியம்மா. எனக்கு தாய் இருந்தாலும், என்ன பெத்த தாய் இருந்தாலும் எனக்கு தாலி அழுக்கெடுப்பா, எனக்கு தங்க முடிச்சு கடுப்பா. என்னை பெத்த தாயே இல்ல சீமிலடியா, எனக்கு தாலியாடை காட்டிடியம்மா, எனக்கு இந்த தங்க முடியா, எனக்கு சிக்காட்டிடியா, சிக்காட்டிடியா. எனக்கு மாதா இருந்தாலும், எனக்கு மாதா இருந்தா எனக்கு மார்பு கெடுப்ப, எனக்கு மங்க முடியா கெடுப்ப. எனக்கு என்ன பெத்த மாதா இல்ல ஊரிலடியா, என்ன பெத்த மாதா இல்ல ஊரிலடியா, எனக்கு மார்வாடி காத்திடியா, எனக்கு என்ன மங்க முடியா சிக்காத்திடியா. ஓயம்மா, எங்க அம்மா மாரியம்மா இல்ல ஊரில, ஊரில. நீ பெத்த மக்களுக்கு, நீ பெத்த மக்களுக்கு எனக்கு சட்டம் பெருத்து எனக்கு இந்த சமுத்திர சீமிலம்மா.
ஓயம்மா, எனக்கு பாக்கு உரிச்சு நாத்து கட்டியா, எங்களுக்கு பாக்கு உரிச்சு நாத்து கட்டியா. என்ன பெத்த அம்மா மாதிரி அம்மா எல்லாம் உருள உருள. நாங்க எனக்கு பாக்கு மர தோப்பாக்கிடியா, நாங்க பாக்கு மர தோப்பாக்கிடியா. எனக்கு இந்த பாக்கு மர தோப்பு இருக்க அம்மா, பாக்கு மர தோப்பு இருக்க. நீ இல்லாத இந்த 11 நாளா நாளா எங்களுக்கு பார்த்தவெல்லாம் தாயாகுமா, எனக்கு பார்த்தவெல்லாம் தாயாகுமா. ஓயம்மா, எங்களுக்கு நெல் உரிச்சு நாத்தி கட்டியா, எங்களுக்கு நெல் உரிச்சு நாத்தி, எங்களுக்கு நெல்லி மர தோப்பாக்கிடியா, எங்களுக்கு நெல்லி மர தோப்பாக்கிடியா. எங்களுக்கு நெல்லி மர தோப்பு இருக்க, எங்களுக்கு நெல்லி மர தோப்பு இருக்க. எங்க அம்மா இல்லாத இந்த ஊருல எங்களுக்கு நினைச்சவல்ல எங்களுக்கு தாயாகுமா, தாயாகுமா. ஓயம்மா, எங்களுக்கு யாருக்கு என்னம்மா சொல்லிட்டு போன? நீ பெத்த மக்களுக்கு நீ யாருக்கு என்னம்மா சொல்லிட்டு போன? உன் பேரு மாதிரி பேத்தி மாதிரி என்னம்மா சொல்லிட்டு போன? நீ பெத்த ஒன்பது மக்களுக்கு என்னம்மா சொல்லிட்டு போன? எங்களுக்கு யாருக்கு என்ன சொல்லிட்டு நீ போனடியம்மோ. ஓயம்மா, ஓயம்மா, எங்களுக்கு கை நீல வேலை மரம், எங்களுக்கு கை நீல வேலை மரம். எங்க அம்மா இல்லாத இந்த ஊருல ஊருல இன்னைக்கு எங்களுக்கு கல்லார் வச்ச பூ மரமா. இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடலம்மா. எங்க அம்மா எல்லாம் ஊருல ஊருல. இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாடுறேன்டியா, நாங்க கவலைப்பட்டு வாடுறேன்டியா. ஓயம்மா, எங்களுக்கு பங்கு மகளை சித்தப்பா பெருப்பு இருந்து கூட, எங்களுக்கு சொந்த பந்தம் இருந்து கூட ஏம்மா, எங்க அம்மா இல்ல ஊருல ஊருல.
எங்க அம்மா இருந்தா நாங்க இந்த சீமையிலாண்டி படுப்போமோ? என் தாயே இருந்தா இந்த சீமையில நாங்க தப்பி பழுப்போமா? நாங்க தப்பி பழுப்பேண்டியா, பழுப்பேண்டியா. எங்களுக்கு வேலையில வேலை மாறா, எங்களுக்கு வேலையில வேலை மாறா. எங்களுக்கு வேடர் வச்ச பூ மரமா, இன்னைக்கு எங்களுக்கு வேடர் வச்ச பூ மரமா. ஓயம்மா, இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடலம்மா. நீ இல்லாத இந்த 11 நாளா நீ பெத்த மக்கள் சொந்த பந்தம் நாங்க எல்லாம் இன்னைக்கு நாங்க व्यசனப்பட்டு வாடுறோமா. இன்னைக்கு நாங்க व्यசனப்பட்டு வாடுறோமா. ஓயம்மா, எங்களுக்கு நீ கட்ட நெருப்பெடுத்த, நீ பெத்த மக்களுக்கு நீ கடலில தீ வளர்ப்ப, நீ கடலில தீ வளர்ப்ப. எங்களுக்கு இன்னைக்கு கடல் தீ அணைப்பதுக்கு எங்களுக்கு கருத்தானம்மா இல்லடியா, எங்களுக்கு கருத்தானம்மா இல்லடியா. ஓயம்மா, இன்னைக்கு நாங்க சாம்பல் நெருப்பெடுத்த, எனக்கு நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்தா, நாங்க பொண்ணுங்க பிள்ளைங்க எங்களுக்கு இன்னைக்கு சமுத்திர தீ அணைக்க எங்களுக்கு சருத்தானம்மா இல்லடியா, எங்களுக்கு இன்னைக்கு சருத்தானம்மா இல்லடியா. எனக்கு